வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை போட்டு ஒரு கொத்து குழம்பு வைக்கலாம். எந்த காய்கறியும் இல்லாமல். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுருங்க. கடுகு போட்டுங்க. வெந்தயம் கொஞ்சம் போட்டுங்க, ஒரு கால் ஸ்பூன் பொரியட்டும். பூண்டு உரிச்சது ஒரு பத்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் அது வந்து உரித்து போட்டுக்குங்க. இல்லாதவங்க பெரிய வெங்காயம் போட்டுங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டாக. புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் ஊற வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். அப்புறம் புளி கரைச்சி வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அதை கரைச்சி ஊற்றுருங்க. உப்பு தேவையான அளவு போட்டுருங்க, ஒரு கால் ஸ்பூனு. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். My home food flavours of love சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குழம்பு நல்லா மிளகாத்தூள் வாசனைலாம் போயிட்டோடனே பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து இறக்க போகிற டைமில் இந்த உருவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை அலசி சேர்த்துக்குங்க. ஒரு நிமிஷம் கொதித்தா போதும். தீ குறைச்சி வைங்க. ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். எங்களுக்கு சின்ன வயசில் இது மாதிரி செஞ்சு தருவாங்க. நல்லெண்ணெய் இறக்கு இறக்குனோடனே நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு இறக்கிடுங்க. எங்கள் ஃப்ரெண்டு கேட்டாங்க, அவங்களுக்கு தான் எடுத்து வைக்கிறேன். நீங்களும் செஞ்சு கொடுங்க. Thank you.